ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கின்ற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலுக்கு TTV Dinakaran தலைமையிலான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பொதுவான சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். முதன் முதல்ல RK நகர் இடைத்தேர்தலில் TTV Dinakaran அவர்கள் போட்டியிடும் போது அவங்களுக்கு குக்கர் சின்னம் ஒதுக்கப்பட்டுச்சு. அந்த சின்னத்துல நின்று அவங்க ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. அந்த சின்னம் மக்கள் மனதில் நல்லா பதிஞ்ச காரணத்தினால அவங்க குக்கர் சின்னமே எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்திடம் வந்து கேட்டாங்க. இது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்துச்சு. ஆனா தீர்ப்பு வந்து TTV Dinakaran அவர்களுக்கு எதிராக வந்துச்சு. காரணம் என்ன அப்படின்னா, பதிவு செய்யப்படாத ஒரு அதிகாரமற்ற கட்சிக்கு எல்லா தேர்தலையும் ஒரு பொதுவான சின்னத்தை ஒதுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல தமிழகத்தில் நடந்த 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் TTV Dinakaran அவர்கள் எங்களுக்கு ஒரு பொதுவான சின்னம் வேண்டும் அப்படின்னு வழக்கு தொடர்ந்தாங்க. அதுல முதல் கட்ட தீர்ப்புல TTV Dinakaran அவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வர அதன் பிறகு அவங்க மேல்முறையீடு செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு பரிசு பெட்டி சின்னத்தை ஒரு 40 தொகுதி மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் ஒரு பொதுவான சின்னமா ஒதுக்குனாங்க. அந்த தேர்தல் முடிவடைஞ்சதுக்கு அப்புறம் தற்போது இந்த 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு அதிகாரப்பூர்வமற்ற அரசியல் கட்சியா பதிவு செய்யாத காரணத்தினாலதான் தேர்தல் சமயத்துல தினகரன் அவர்களுக்கு பல நெருக்கடிகள் ஏற்படுது. அதனால அதை பதிவு செஞ்சிட்டோம்னா பல நெருக்கடிகள் குறையும் அப்படின்னு நினைச்ச TTV Dinakaran அவர்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஒரு அதிகாரப்பூர்வ அரசியல் கட்சியா பதிவு செஞ்சாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் அவங்க வந்து பரிசு பெட்டியை ஒரு பொதுவான சின்னமா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு கேட்டாங்க. தேர்தல் ஆணையமும் அதற்கு சம்மதிச்சு அவங்களுக்கு பரிசு பெட்டி சின்னத்தை ஒரு பொதுவான சின்னமா ஒதுக்கிட்டாங்க. தமிழகத்துல முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் தீவிரமான பிரச்சாரத்தின் மூலமா அவங்க வந்து பரிசு பெட்டி சின்னத்தை அனைத்து மக்களிடையும் கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அந்த காரணத்தினாலதான் பரிசு பெட்டி சின்னத்தை அவங்க மீண்டும் கேட்டிருக்காங்க. அதே சின்னம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கிறதுனால தற்போது AMMK தொண்டர்கள் பெரிய அளவு சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.